Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். neet நுழைவுத் தேர்வில் நடந்த முறைகேடு இந்தியா முழுக்க பெரும் விவாதமாகி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள் நீட்டே ரத்து பண்ணணும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒன்றிய அமைச்சரே தேர்வில் முறைகேடு நடந்திருக்கு, மூணு வகையில் நடந்திருக்கு அப்படின்லாம் ஒத்துக்கிட்ட பிறகும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படியான காலகட்டத்தில் இந்த பாஜக ஆட்சியில் இன்னொரு தேர்வுலையும் இதே மாதிரி முறைகேடு நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ எங்கே முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னா, பிரதமரை தலைவராக கொண்டு இயங்கக்கூடிய தேசிய அறிவியல் ஆராய்ச்சி கவுன்சிலிங், அதற்கான அதிகாரிகள் எஸ்ஓ ஏஎஸ்ஓ தேர்வு செய்வதற்கான தேர்வில் முறைகேடு நடந்திருக்கு. இந்த நிலையம் அப்படிங்கிறது நேரடியாகவே பிரதமர் மந்திரி அலுவலகத்துக்கு கீழே இயங்கக்கூடியது. இந்த தேசிய அறிவியல் ஆராய்ச்சி கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிஎஸ்ஐஆருக்கு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நரேந்திர modi தான், பிரதமர் தான். அவர் தலைமையில் இயங்கக்கூடியதுலேயே ஊழல் நடந்திருக்கு. ஏற்கனவே முதல் கட்ட தேர்வு நடந்து அதில் ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற புகார்கள்லாம் வந்து பல விசாரணைகள் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதோடைய ரெண்டாவது கட்ட தேர்வு நடந்துகிட்டு இருக்கு. அந்த ரெண்டாவது கட்ட தேர்வுலையும் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு தான் குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. ஜூலை ஏழாம் தேதி இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பெரிய நகரங்களில் இந்த தேர்வு நடந்துச்சு. delhi, கொல்கத்தா, chennai, lucknow இப்படி பல இடங்கள்ல இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு மையங்களில் இந்த தேர்வு நடந்துச்சு. இந்த தேர்வில் பங்கெடுத்தவங்க எல்லாரும் இதில் முறைகேடு நடந்திருக்கு, இதை முறையாக விசாரிக்கணும், இந்த தேர்வை ரத்து பண்ணணும் அப்படின்லாம் இன்னைக்கு புகார் கொடுத்துருக்காங்க. தேர்வு நடக்கும்போது அந்த தேர்வு மையங்களில் குழப்பங்களும் கூச்சல்களும் வாக்குவாதங்களும் இந்த முறைகேடுகளால் நடந்திருக்கு. அந்த வீடியோக்களெல்லாம் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டிருக்கு. அதில் பார்க்குறப்பவே நமக்கு தெள்ள தெளிவாக இங்கே ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு தெ தெரியுது. தேர்வு எழுத வந்தவங்களை காவல்துறையை வச்சு கட்டாயமாக தேர்வு எழுத வச்சுருக்காங்க. அவங்க முறைகேடு நடக்கு நடக்குது, நாங்கள் எழுத மாட்டோம், நாங்கள் வெளியே போகிறோம் அப்படின்னு சொன்னால் கூட காவல்துறை தடுத்து நிறுத்தி நீங்கள் exam எழுதியே ஆகணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த முறைகேடுலையும் முதல்ல எதுவுமே நடக்கலை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தவங்க தொடர்ச்சியாக இந்த கூச்சல் குழப்பங்கள், விவாதங்கள், தள்ளுமுள்ளு இந்த வீடியோக்களெல்லாம் வைரலாக வைரலாக ஒத்துக்கிட்டாங்க. அவங்க என்னன்னு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா, இது முறைகேடு இல்லை, சில பிரச்சனை அப்படின்னு. இந்த சிஎஸ்ஐஆருடைய இயக்குனர் ஜூலை ஒன்பதாம் தேதி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கணினி திறனறியும் தேர்வு சிபிடின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தேர்வுல மட்டும் சில குழப்பங்கள் நடந்திருக்கு, அது சில மையங்களில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் மலுப்பலா பதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் ஆரம்பத்திலிருந்து பல முறைகேடுகள் நடந்திருக்கான பல வாய்ப்புகள் இருக்குன்னு தேர்வு எழுதினவங்களே சொல்கிறாங்க. delhi யில் உள்ள தேர்வு மையங்களில் ஒரு முக்கியமானது காஷ்பூரில் உள்ள விநாயக் டிஜிட்டல் சோன். அங்கே நடந்த குழப்பங்கள் குறித்து தெ- தெள்ள தெளிவாகவே பலரும் பல ஊடகங்களில் பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ரெண்டு கட்டமாக அப்போவே தேர்வு நடந்திருக்கு. காலையில் ஒரு ரிட்டன் exam, சாயங்காலம் அந்த சிபிடின்னு சொல்லக்கூடிய அந்த கணினி திறன் அறியும் தேர்வு. காலையில் நடக்கக்கூடிய இந்த தேர்வு பத்து மணிக்கு ஆரம்பிக்க வேண்டியதை பதினொன்று நாற்பதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. பத்து மணிக்கு வரைக்கும் இவங்களுக்கு எந்த பேப்பரும் கொடுக்கப்படலை, எந்த விதமான ஆன்சர் சீட்டு எதுவுமே கொடுக்காம குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த சிஎஸ்ஐஆருடைய இயக்குனர் தொழில்நுட்ப கோளாறுன்னு, காலையில் உள்ள தேர்வில் எதுக்கு சார் இதில் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழுது. இந்த விவாதம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நேரம் தாமதமாயிருச்சு, ஏற்கனவே பல மையங்களில் கொஸ்டின்லாம் கொடுத்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, இதில் ஏன் தாமதமாகுது, நாங்கள் இந்த தேர்வை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு அங்கே வந்து exam எழுத வந்தவங்க வெளியே போயிருக்காங்க. காவல்துறை கேட்டை இழுத்து பூட்டி, இல்லை நீங்கள் இந்த எக்ஸாமை எழுதிட்டு தான் போகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தி அவங்கள எழுத வச்சுருக்காங்க. இதே மாதிரி தான் மாலையில் நடந்த அந்த சிபிடி தேர்வும் மூணு மணிக்கு நடக்க வேண்டியது ரொம்ப தாமதமாக நடந்திருக்கு. இப்படி பல குழப்பங்கள் நடந்ததுக்கு அதே நேரத்தில் இந்த தேர்வு எழுத வந்தவங்க பல பேர் கூட இந்த csir நிறுவனத்தை சேர்ந்தவங்க, எக்ஸாம் நடத்துகிறவங்க அவங்களோட ரொம்ப சுமூகமாக பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதுவும் அங்கே வந்து விவாதமாக மாறி இருக்கு. ஆக யாரோ சிலருக்கு உதவி செய்கிறதுக்காக இந்த வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆன்சர் சீட்டை அப்லோட் பண்ணுறது இந்த வேலைலாம் இருக்குது பார்த்தீங்களா, இது பல பேருக்கு நடக்கவே இல்லை. கடைசியாக அவங்க எழுதுன அந்த ஆன்சரை அப்டேட் பண்ண முடியாமல் சில பேருக்கு போயிருக்கு, அதில் அவங்க கையெழுத்து போடாமல் சில பேருக்கு போயிருக்கு. இப்படி எக்ஸாமை முறையாகவே நடத்த முடியல. ஆனால் அதே நேரத்தில் சில பேருக்கு மட்டும், சில கேண்டிடேட் மட்டும் அதிக நேரம் கொடுத்து அவங்க தெள்ள தெளிவாக எழுதுறதுக்கான வாய்ப்பும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரியான குற்றச்சாட்டு lucknow வில் நடந்த தேர்வுலையும் வந்திருக்கு. இதே மாதிரி தாமதமாக ஆரம்பிக்கிறது, சில பேருக்கு மட்டும் கொஸ்டினை முன்னாடியே கொடுக்கறது, சில பேருக்கு லேட்டாக கொடுக்கறது, இப்படியான வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் உட்கார்ந்து எழுதக்கூடிய இடத்துல சாதாரணமாக இருக்கக்கூடிய தேர்வர்களையும், அதாவது கேண்டிடேட்டையும் உட்கார வச்சு எக்ஸாம்லாம் எழுத வச்சிருக்காங்க. அங்கேயும் பாரபட்சம் வந்து இந்த தேர்வர்களுக்கு இடையில காட்டப்பட்டிருக்கு. இதே குழப்பம் chennai யிலையும் நடந்திருக்கு. chennai யில் அந்த தேர்வு எழுதினவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க சிஎஸ்ஐஆருக்கு chennai யிலே மூணு மையம் இருக்கு, இங்கே எங்கேயாவது வந்து அவங்க வந்து இந்த தேர்வுலாம் வச்சிருக்க முடியும். ஆனால் எங்களுக்கு படப்பையில் கொண்டு போய் தேர்வு மையத்தை போட்டாங்க. எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எங்களுக்கு அட்மிட் கார்டு வந்துச்சு. இப்படி ஆரம்பத்துலேருந்தே எங்களை பதட்டத்தில் வச்சுருந்தாங்க. அங்கே போனால் பேப்பர் வரல, ஆன்சர் சீட் வரல, இப்படி குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. ஆனால் அதே மாதிரி சிலருக்கு மட்டும் அனுகூலங்கள் காட்டப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக இருக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, இந்த தேர்வை நேரடியாக csir நடத்தலை, அவங்க ஒரு ஏஜென்சி மூலமாக நடத்துகிறாங்க. அந்த எடு டெஸ்டிங் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி எங்கே உள்ள கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தை தலைமையகமாக கொண்ட ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி இந்த மாதிரி தேர்வுகளெல்லாம் நடத்தக்கூடாது அப்படின்னு பாஜக ஆள்ற உத்தரப்பிரதேசத்திலே தடை பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பல முறைகேடுகளில் இவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த கம்பெனிக்கே திரும்பியும் இவங்க வந்து இந்த தேர்வை நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த எடு டெஸ்டிங் இந்த கம்பெனியோடைய தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு பிரதமர் நரேந்திர modi யோட ரொம்ப நெருக்கமானவர். சுரேஷ் சந்திர ஆர்யா அவர் பேர். அவர் ஒரு இந்து அமைப்புக்கு தலைவராகவும் இருக்கார். அதனால தான் இவங்க ஏற்கனவே முறைகேடுல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் உத்தரப்பிரதேசத்தில் தடை பண்ணியிருந்தாலும் மத்திய அரசாங்கம் நேரடியாக ஒன்றிய அரசாங்கத்தில் பிரதமருடைய தலைமையில் இயங்கக்கூடிய இந்த csir தேர்வை அவங்க வந்து நடத்துறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அதே மாதிரி இவங்களுடைய இன்னொரு இயக்குனர், இணை இயக்குனர், இந்த நிறுவனத்துடைய முக்கியமான அதிகாரி, அவரு ஏற்கனவே நடந்த அந்த தேர்வுகளில் முறைகேடுகள் ஈடுபட்டிருக்கு அப்படின்னு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு. வழக்கு பதிவு பண்ணப்பட்டு அது விசாரணை போய்கிட்டு இருக்கு. இப்படி ஏற்கனவே முறைகேடு குற்றச்சாட்டில் ஈடுபட்டு அதில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு மாநிலத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு, அது வந்து இந்த அமைப்புக்கும் அதோடைய தலைவர் வந்து தலைவராக இருப்பார். பிரதமர் நரேந்திர மோடியோட அவர் பல இடங்களில் கலந்துக்கிட்ட புகைப்படங்கள்லாம் இருக்குது. அவங்க நடத்தக்கூடிய தேர்வு தான் இந்த csir தேர்வுகளை நடத்தி அது இன்னைக்கு ஊழல்ல முறைகேடுல வெட்ட வெளிச்சமாகவே தெரிஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பார்க்குறப்ப இந்த பாஜக, ஆர்எஸ்எஸ் இவங்கெல்லாம் ஆளக்கூடிய மாநிலங்களில் இது போல பல முறைகேடுகள் நடந்துக்கிட்டே இருக்கு. வியாப ஊழல் குறித்தும் இந்தியா முழுக்க பெரிய விவாதமாச்சு. அதில் என்ன நடந்துச்சு? இதே மாதிரி பாஜக ஆட்சி, ஆர்எஸ்எஸ்க்கு தொடர்புடைய நபர்கள், அவங்களுடைய கூட்டு, அவங்க அங்கே இருக்கக்கூடிய தேர்வு நடத்தக்கூடிய நிறுவனம், இவங்கெல்லாம் சேர்ந்து ஊழல் பண்ணாங்க. அதை வெளியே கொண்டு வந்த பத்திரிகையாளர்கள் உட்பட்ட பலரும் மர்மமாக மர இறந்து போனதெல்லாம் கூட பார்த்தோம். இப்படியான காலகட்டத்தில் நாம் மத்திய பிரதேசத்தில் பார்க்குறப்ப அங்கேயும் அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசாங்கத்துடைய பல்வேறு அதிகாரிகளாக வேளாண்மை துறைக்கு டிஆர்பி டெஸ்டிங்கு, நம்ம ஊரில் டிஎன்பிஎஸ்சி இருக்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த மாநில அரசு அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிறுவனம், இது எல்லாத்துலேயும் தொடர்ச்சியாக ஊழல்கள் நடந்திருக்கு. bjp ஆளக்கூடிய தொடர்ச்சியாக ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த ஊழல்கள் நடக்குது. bjp ஆட்சி, ஆர்எஸ்எஸ் தொடர்பு, இந்த அமைப்புகளுடைய தொடர்புல இந்த ஊழல்களை அவங்க ஏற்கனவே வியாபம்ல பண்ணி பல்லாயிரம் கோடிக்கணக்கான பணத்தை பார்த்துட்டாங்க. அதைத்தான் இவங்க வந்து neet தேர்வுலையும் முறைகேடாக நடத்தி bjp செல்வாக்காக இருக்கக்கூடிய வட மாநிலங்களில் இந்த ஊழல் ரொம்ப தீவிரமாக நடந்திருக்கு. இப்போ அதோடைய அடுத்த கட்டமாக தான் இந்த csir தேர்வுலையும் நடந்திருக்கு. இந்த மூணு தேர்வுகள் மட்டும் இல்லாமல் நான் சொன்ன அந்த மத்திய பிரதேசம், ராஜஸ்தானில் bjp ஆளக்கூடிய காலகட்டங்களில் நடந்த தேர்வு முறைகள் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாத்துலேயுமே இருக்கிறது ஒரு மூணு கூட்டு தான். என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு இந்து அமைப்புடைய தொடர்பு, பாஜக ஆட்சி, தேர்வு நடத்தக்கூடிய நிறுவனங்கள் மற்றும் இதுக்கு இடையில இருக்கக்கூடிய புரோக்கர்கள், இவங்க நாலு பேரும் சேர்ந்து நடத்தக்கூடிய கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல்கள் இது வந்து ஒவ்வொரு முறையும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பத்து ஆண்டுகளில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே வியாபம் ஊழல் அப்படின்னு ஒரு சக்சஸ்ஃபுல் ஊழல் மாடலை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த மாடலை neet தேர்வு மூலமா இந்தியா முழுக்க தேசியமயமாக்கியிருக்காங்க. அடுத்து இப்படி ஒவ்வொரு தேர்வா தேசியமயமாக்கிக்கிட்டு இருக்காங்க தேர்வு முறைகேடுகளை. தொடர்ச்சியா பாஜக ஆளக்கூடிய எல்லா இடங்கள்லையும் இந்த தேர்வு முறைகேடுகள் நடக்குது. இப்போ அது சிஎஸ்ஐஆர்லையும் நடந்திருக்கு. இன்னும் எதிர்காலத்தில் என்னென்ன தேர்வு முறைகள் எல்லாம் வெளியே வரப்போகுது அப்படின்னு தெரியல. முறையான தேர்வுகளை ஒரு ஒன்றிய அரசாங்கத்துடைய ஒரு நிறுவனத்துக்கு பிரதமருடைய தலையீட்டுல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கே நடத்த முடியாத இந்த நரேந்திர modi அரசாங்கம் தான் நாடு முழுக்க neet தேர்வுலேருந்து அடுத்து கியூட் தேர்வு வரைக்கும் ஒன்று ஒன்றா கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி தேர்வு நடத்தக்கூடிய நிறுவனங்கள், ஆர்எஸ்எஸ் தொடர்புடைய அமைப்புகள், இவங்க வந்து பல்வேறு முறைகேடுகளை பண்ணி பணம் பண்ணுறது ஒன்று, இவங்களுடைய ஆட்களை அதிகாரத்தில் நிரப்புறது ஒன்று. இந்த ரெண்டையும் செய்கிறதுக்காக தான் வியாபம்ல ஆரம்பித்து csir வரைக்கும் பல தேர்வு முறைகேடுகளை வரிசையாக பண்ணியிருக்காங்க. இதுபோல் பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.